இந்த படத்தை தூக்கி தான் ஷோல்டர்லயே வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு படம் நடிச்சிட்டு தான் காசு வாங்கி நடிச்சு படத்துக்கே வராத சில நடிகைகளுக்கு மத்தியில் இந்த படத்தை அவங்களுக்கு வெறும் நடிப்பு மட்டும்தான், அதை வந்து தன்னோட ஓன் மூவிய சிறப்பா கடைசி வரைக்கும் நின்றுட்டே இருக்காங்க. மேடம் ரொம்ப வாழ்த்துக்கள் மேடம் உங்களுக்கு. இந்த படம் பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
கம்பத்தில் பிறந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகி கலை மீதுள்ள தீரா காதலால் தயாரிப்பாளராக ஐந்து ஹாலிவுட் படங்களை வழங்கி அதில் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்னும் படத்தை ஆஸ்கர் லைப்ரரியில் சேர்த்து தற்போது அப்படத்தை உலகம் முழுக்க ரிலீஸ் செய்ய காத்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தயாரிப்பாளர் ரூஃபஸ் பார்க்கர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
படத்தினுடைய சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே you can tell it's very interest story. இதை வந்து நிறைய ஃபேமிலி வந்து என்னால் ரிலேட் பண்ண முடியும். நிறைய பேரை நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ இந்த படம் வெற்றி பட எனக்கு வாழ்த்துக்கள். Thank you.
நற்குடும்பம் பேணுதல் சாதாரண காரியம் அல்ல. நம் இணையை மதித்து விட்டு கொடுத்து தலைக்கு மேல் உயர்த்தி பிடித்து நிற்க வேண்டும். தன்னையும் புகழ் கொள்ள செய்து கொண்டு தன்னை நம்பி வந்தவர்களையும் புகழ் ஓங்க செய்ய துணை நிற்பதே சிறந்த குணம் என்பார்கள். அத்துணையிலும் வெற்றி கண்டு முன் உதாரணமாய் வாழ்ந்து காட்டும் ராஜகுமாரி திருமதி தேவயானியின் ராஜகுமாரன் இயக்குனர் திரு ராஜகுமாரன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
நிழல் குடை விழாவிற்கு வந்திருக்கும் பெருமைக்குரிய எங்களுடைய திரைப்படத்துறையின் அனைத்து பெரியோர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இது மிக சிறந்த ஒரு குடும்ப விழாவாக நடப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆறுமுகம் மிகவும் சிரமப்பட்டு செதுக்கிய இந்த நிழல் குடை எல்லோருக்கும் பிடிக்கும் ஒரு சிறந்த படமாக, எல்லோரும் காண வேண்டிய ஒரு நல்ல ஒரு படமாக, நல்ல திரைப்படம் காண்பது அரிதரிதாக இருக்கிறது. இது ஒரு நல்ல திரைப்படம். எல்லோரும் திரையரங்கில் வந்து கண்டு களிக்க வேண்டும். என்னுடைய மிக மனமுருகிய வேண்டுகோள் இதுதான். மற்றபடி தேவயானி மேடம் எவ்வளவோ வேலைகள் செய்திருக்கிறார்கள், எவ்வளவோ படங்கள் நடித்திருக்கிறார்கள். முப்பது வருடங்களுக்கு முன்பு தன்னை ஒரு படத்தில் அறிமுகப்படுத்திய அதே குழுவிற்கு அதே துணை இயக்குநர்கள், அதே இணை இயக்குநர்கள், அதே இயக்குனர் எல்லோருக்கும் முப்பது வருடம் கழித்து மீண்டும் ஒரு படம் அவர்கள் நடிப்பதும் இந்த மேடையில் குடும்பமாக எல்லோரும் வந்து அமர்வதும் மிகப்பெரிய ஒரு மேஜிக். இந்த மேடை எனக்கு நிறைய மேஜிக்குகளை பலமுறை கற்றுக் கொடுத்திருக்கிறது, காண்பித்திருக்கிறது. இதுவும் மிக சிறந்த ஒரு மேஜிக். நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் எவ்வளவோ நிழல்கள் இருந்திருக்கிறது.
நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் திரும்பி பார்த்தால் எத்தனையோ நிழல்கள் நம் பயணத்திற்கு துணையாக இருந்திருக்கிறது. சில சமயம் நிழல் இல்லாத நேரத்தில் சற்றென்று குடையாக,
சார் மைக் கொஞ்சம் டவுன் பண்ணுங்க சார், மைக் கொஞ்சம் டவுன் பண்ணுங்க. Okay sir.
சில சமயம் நம் பயணத்தில் நிழல் இல்லாத போது சற்றென்று குடையாக எத்தனையோ உள்ளங்கள் வந்து நின்றிருக்கிறது. அதையெல்லாம் நாம் திரும்பி பார்த்தால் தெரியும். அப்படி திரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த நிழல் குடையும் கண்டிப்பாக இருக்கும் என்று உங்கள் முன் கூறி எல்லோரையும் வாழ்த்தியும் வணங்கியும் விடைபெறுகிறேன். அன்புடன் ராஜகுமார்.
தமிழ் இயக்குனர் ஹிந்தியில் படம் இயக்குவது என்பது எளிதாகிவிட்டது. ஆனால் ஷாருக் கான், சல்மான் கானை இயக்கி இவர்களுக்கெல்லாம் பாதை போட்டு காட்டிய பெருமை இவருக்கு உண்டு. இவரின் நட்பு பட்டாளம் அன்றிலிருந்து இன்று வரை மாறாதது. ஒரு குடும்பமாய் நண்பர்களை ஒருங்கிணைத்து பயணிக்க செய்பவர் நிழற்குடை படத்தின் இயக்குனர் சிவ ஆறுமுகம். இவரது உதவி இயக்குனர். அவரது நலம் விரும்பி அவரது வழிகாட்டலும் வாழ்த்துகளும் நிழற்குடையின் மீது விழுந்த வான் துளிகள். நிழற்குடையினையும் படக்குழுவையும் சிறப்புற வாழ்த்த மிக தகுதியான இயக்குனர் கே எஸ் அதியமானவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
வணக்கம். என் தம்பி ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காப்புல. நான் ஏ இது வந்து என்னோட குழு, என்னோட குழுவே நான் வார்த்தைக்கு வாழ்த்திக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை. நன்றி சொல்லணும், தேவயானிக்கு நன்றி சொல்லணும். இங்கே வந்தவங்க எல்லாருக்கும், சீனியர்ஸ் பாக்யராஜ் சார் எல்லாருக்கும் நன்றி, செல்வன் அண்ணன், தம்பி சுரேஷ் எல்லாருக்கும் நன்றி. என் தம்பி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல, நிறைய ஊர்பட்ட பணியோட இருக்காப்புல. நான் நேராக போய் பார்த்து, அதனால வேகமா இந்த படம் வெற்றி அடையும், எங்களுக்கு நல்லா தெரியும். உங்களோட துணை தேவை, அவ்வளவுதான். மற்றபடி தம்பி வந்து பேசி நீங்க முடிக்கலாம்.
அரசியல் பின்புலம் இருந்தாலும் அதை ஒருபோதும் முன்னிறுத்தாதவர். எப்போதும் சினிமாவை முன்னிறுத்தி தன் பெயர் பேச வைத்தவர். உலகம் முழுக்க தமிழ் பேசும் தமிழர்களுக்கு முகம் தெரிந்தவர். பெரும் படங்களை ஒருங்கிணைத்த லைக்கா நிறுவனத்தின் நங்கூரம். தயாரிப்பாளர்களில் அமைதியான மனிதர் திரு ஜி கே எம் தமிழ்குமரன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த படத்தை நான் பார்த்துட்டு என்கிட்ட காட்டினாங்க. படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி படங்கள்லாம் வெற்றி அடையணும். அதுதான் நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதா இருக்கும். இதுக்கு ப்ரெஸ் நீங்க தான் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணணும். இப்ப இருக்கிற காலகட்டத்துல சின்ன படம் பெரிய படம் எந்த வித்தியாசமும் இல்லை. இப்ப சொன்ன மாதிரி படம் நல்லா இருந்தா ஓட போகுது. லவ் டுடேன்னு ஒரு படம் மிகப்பெரிய ஹிட்.
ஓகேவா அர்ஜித்யா?
இது வந்து ஒரு எமோஷனலாகவும் அவ்வளவு நல்லா இருக்கு படம். இது நம்ம பல டைம் கூப்பிட்டாங்க, என்னால பார்க்க முடியல படத்தை. விஜித்தும் தேவயானி மேடமும் கூப்பிட்டாங்க, இந்த படத்தை பாருங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் பார்த்தோம். ரொம்ப எமோஷனலா ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா அந்த படம் வெற்றி அடையும் நம்புறேன். கண்டிப்பா ப்ரெஸ் நீங்களாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்.
வெற்றியே அப்புறம் என்டையர் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
இவர் தமிழ் சினிமாவில் நிறைய நண்பர்களை கைவசம் வைத்திருப்பவர்.
ம் இதுதானய்யா
படம் தயாரித்து காசு பணம் சம்பாதித்தாரா தெரியாது, ஆனால் நிறைய நண்பர்களை சம்பாதித்தவர். தன் படம் மட்டுமல்ல, மற்றவர்களின் படங்களும் வெளியாக ஓடியாடி பேச்சுவார்த்தை நடத்துபவர்.
இல்ல.
தயாரிப்பாளர்கள் வெறுங்கை வீசி திரும்பக்கூடாது என தினமும் யோசிப்பவர். நடப்பு தயாரிப்பாளர் அசோசியேஷனின் செயலாளர், நிழற்குடை படத்தின் இயக்குனர் திரு சிவ ஆறுமுகம் அவர்களுக்கு நெருக்கமானவர். அம்மா கிரியேஷன்ஸ் தயாரிப்பாளர் திரு டி சிவா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் செலவு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு வேலையை சிரமேற்கொண்டு செய்ய எல்லா சின்ன படங்களும் சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்கிற நம்முடைய நம்ம தமிழ் சினிமாவின் இன்றைக்கு நிச்சயமாக பிதாமகன் என்று அழைக்கலாம் என்ற அளவுக்கு இருக்கக்கூடிய பாக்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். அதே போல மாபெரும் களம் காத்திருக்கிறது. ஒரு ஒவ்வொரு மணித்துளியும் மிக மிக முக்கியமானது என்ற சூழ்நிலையில் இருக்கும் என் அன்பு தம்பி சீமான் நல்ல படங்களுக்கும் சிறிய படங்களுக்கும் பல மணி நேரங்களை செலவு செய்து வந்து இங்கிருந்து இந்த சினிமாவை இங்கிருந்து போனாலும் இந்த சினிமா மேல் உள்ள காதலை விடாமல் தொடர்ந்து இந்த நேசிப்பை காட்டிக் கொண்டே இருப்பதற்கு என்னுடைய நன்றி. சினிமா போராளி என் அன்பு தம்பி திருமணிக்கும் என்னுடைய வணக்கம். அதே போல இந்த நிழற்குடை மொத்தத்துக்கும் நிழற்குடையாக ஒருவர் இருக்கிறார். மொத்த நிழற்குடை எங்க இருக்குன்னா ஒரு நிழற்குடை கீழே இருக்கு. அந்த நிழற்குடை என் பேரன்பிற்குரிய சகோதரன் கே எஸ் அதியமான் அவர்கள், அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த படத்தை பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப மனம் நெகிழ்ந்து போச்சு. எப்படி இப்படி எடுக்க முடியுன்ற மாதிரி ஒரு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப அற்புதமா இருந்தது. இந்த மேடைக்கு சொல்ல வேண்டியது எல்லாம் படம் பார்த்து எல்லாரும் அதை சொல்லிதான் ஆகணும். ஆனால் இன்னைக்கு சிறிய படங்களுடைய நிலைமை மிக ரொம்ப கேவலமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு வந்து இவ்வளவு செலவு பண்ணி எடுத்த சிவாரமும் அற்புதமா ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண அந்த படத்துல அவர் ஒரு பைசா கூட கையில் எடுக்காமல் அந்த படத்தை அவர் வந்து வெளியிடுறாரு இன்னைக்கு. அதுதான் இன்றைக்கு சினிமாவுடைய யதார்த்தம். உண்மையாகவே அந்த பிளாக் பஸ்டர் பிலிம் சார்பாக வெளியிட்ட அன்பு சகோதரன் அவர்களுக்கு என்னுடைய மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக எனக்கு நன்றி தெரிவிச்சுக் கொடுப்பேன். நிச்சயமா நீங்க ஜெயிக்கணும். உடனே இந்த படத்தை செலவு பண்ணி வெளியிடுறதுன்னு வந்தவங்களுக்கு மிகப்பெரிய வணக்கம், நன்றி. ஏன்னா நீங்க குறைஞ்சபட்சம் நிச்சயமா நீங்க ஜெயிக்கணும். உங்களுடைய எண்ணத்தை எண்ணம் ஜெயிக்கணும், மனசு ஜெயிக்கணும். இப்படி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து கொடுத்த மக்களுக்கு ஒரு சொசைட்டிக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லி அழகான படத்தை கொடுத்திருக்கிற இந்த தயாரிப்பாளர் ஜெயிக்கணும், இயக்குனர் ஜெயிக்கணுன்றதுக்காக எல்லா சார்பிலையும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த படத்துல விஜித் ரொம்ப அற்புதமா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு அருமையான ஒரு ஆக்டர் நம்ம தமிழ் சினிமா கிடைச்சிருக்காரு நம்ம சொல்லலாம். அந்த கதாநாயகி ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அந்த நடிச்ச இரண்டு குழந்தைகள் அப்படியே தெய்வ குழந்தைகள் மாதிரி அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நெகிழ்வா இருந்தது. படத்தினுடைய ஒளிப்பதிவு, இசை எல்லாமே மிக பொருத்தமாக, எதுவுமே கொஞ்சம் ஓவரா போகாம எல்லாமே அந்த படத்தோட டிராவல் ஆகி தனியா தெரியாம ரொம்ப அற்புதமான படமா இருந்தது. இதெல்லாம் தாண்டி நம்ம தமிழ் சினிமாவின் பொக்கிஷமாக ஒரு இன்னொரு இன்னொரு நடிகர் திலகமாக நம்ம திலகமாக நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவயானி அவர்களுக்கு என்னுடைய நன்றி. நான் அப்படியே அந்த படத்தை வாழ்ந்துட்டாங்க. மற்றவங்களாம் நடிச்சாங்க, அவங்க அப்படியே வாழ்றாங்க. ஏன்னா அது வந்து அவங்க கிட்டத்தட்ட அவங்களுடைய சுபாவமாவே இருக்கு. அது அப்படிதான் இருப்பாங்க நேச்சுரலா. அவங்க குழந்தைய கையில் கொடுத்துட்டு இந்த மாதிரி அவங்க வளர்த்துருவாங்கன்னு தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு இயல்பானவங்க. அப்படி ஒரு கருத்து, ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல படம், நல்ல மேக்கிங் இத்தனையும் இருக்குது.
அப்படி ஒரு அற்புதமான நடிப்பை தந்த உங்களுக்கு நிறைய விருதுகள் அந்த படம் கொண்டு வந்து.